ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பெண் மருத்துவர் நம்ம வந்து வரலாறுகளை படிச்சிருப்போம். சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார், மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார், உப்பு சத்தியாகிரகம் பண்ணார். நம்ம பாட்டன் அழகுமுத்துக்கோன் அவர்கள் சுதந்திரத்திற்கான முதற் போரை துவங்கினார். தன்னுடைய தலையில பீரங்கியை வச்சு மிரட்டிய போதும் பணியாமல் தன் உயிரே போனாலும் மானத்தை அடமானம் வைக்க மாட்டேன் என்று சொல்லி நின்னாரு. தீரன் சின்னமலை அவர்கள் போராடினாங்க, மருதிருவர்கள் போராடினாங்க அப்படின்னு சொல்லி எண்ணற்ற வரலாற்று கதைகளை நம்ம படிச்சிருப்போம், வரலாற்று சுவடுகளை நம்ம பார்த்திருப்போம். ஆனால் அந்த காலத்தில் நம்ம வாழலை. ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு பெண் மருத்துவர் சிவரஞ்சனி சந்தோஷ் என்கின்ற ஒரு பெண் மருத்துவர் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து குழந்தைகளுக்கான ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு FSSIன்னு ஒரு அமைப்பு இருக்கு, உணவு பாதுகாப்பு துறை அமைப்பு. அது இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு உணவை வந்து உற்பத்தி பண்ணுறோம். அந்த உணவை வந்து விற்பனை பண்ணணும்னா அந்த அமைப்புக்கிட்ட நம்ம வந்து முறைப்படியான ஒரு சான்று வாங்கணும். அவர்கள் ஒப்புதல் அளித்து இந்த உணவு வந்து உட்கொள்ள தகுதியானது அப்படி என்று அவங்க ஒப்புதல் அளித்தாதான் நம்ம அந்த உணவையே உண்ண முடியும். ஆனால் உண்மையிலேயே அந்த அமைப்பு எதற்காக இருக்குது, எதற்காக இயங்குதுன்னே தெரியல. அது எதன் அடிப்படையில், அது வெறும் பேரளவில் இயங்குதா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. ஏன்னா ஒரு மருந்து, இப்போ நம்ம வந்து உணவு கூட நம்ம பார்த்து வாங்கலாம், உணவு நம்ம வீட்டில் சமைச்சிக்கலாம். ஆனால் நமக்கான ஒரு மருந்தை நம்ம எப்படி தயாரிச்சுக்க முடியும்? இப்போ நாட்டு மருந்தையும் வந்து அதிகமாக நம்பாதீங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம வெளியில் ஆங்கில மருந்துகளை தான் நம்ம வந்து பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம், எல்லாருமே பயன்படுத்துகிறோம். அந்த மருந்துகள்ல இவ்வளவு மோசடிகள் இருக்கிறது, மக்களை ஏமாற்றக்கூடிய இவ்வளவு சம்பவங்கள் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்ம எதை நம்பி உயிர் வாழ்வது? பாருங்க, ORS powder எல்லாருக்குமே தெரியும், ORSL கரைசல் அது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே எளிமையாக ஏழை எளியவர்கள்லேருந்து பணக்காரர்கள் வரைக்கும் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து ORSL. அது என்னன்னா, அந்த கரைசல் வந்து நம்ம உடல்ல நீர் சத்து குறைவாக இருக்கிறது. இப்போ வந்து தொடர்ச்சியாக பேதி ஆகுது, ஜுரம் அடிக்குது, நம்மளுக்கு வந்து காய்ச்சல், அதிகப்படியான காய்ச்சல்ல நம்மளால வந்து உணவு உட்கொள்ள முடியல, சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்போ நம்மளோட உடல் சக்தி வந்து குறைஞ்சிரும், எனர்ஜி லெவல் வந்து கம்மியாயிரும். எனர்ஜி லெவல் கம்மியாகும் போது மருத்துவர்கள் உடனடியாக பரிந்துரைக்கக்கூடியது இன்ஸ்டன்ட் எனர்ஜி. இந்த இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்கு நம்ம என்ன கொடுப்பாங்கன்னா ORSL கரைசல். அது வந்து ஆப்பிள் ஃப்ளேவரில், ஆரஞ்சு ஃப்ளேவரில், மாதுளம்பழம் ஃப்ளேவரில், என்னென்ன ஃப்ளேவர் பழங்களோட ஃப்ளேவர்களில் அது வரும். அதை வாங்கி குடித்தோம்னா உடலுக்கு உடனடியாக சக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை பரப்பி விட்டுருக்காங்க. இந்த மருத்துவர், இவங்க வந்து குழந்தை நல மருத்துவர், இவங்க என்ன பண்றாங்கன்னா இதே அந்த மருத்துவத்தின் அடிப்படையில் அந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல எந்த குழந்தைகளுக்கு இந்த சத்து தேவைப்படுகிறது, அந்த தேவைப்படுகின்ற நேரத்தில் இவங்க வந்து அதை எழுதி கொடுத்துட்றாங்க. தொடர்ச்சியாக கொடுத்தாலும் எந்த பயனுமே இல்லை. அவங்க வந்து அந்த அந்த கரைசலை குடித்த பிறகு அதனால எந்த தீர்வுமே அவங்களுக்கு எட்டப்படலை. அதனால வந்து மேலும் பாதிப்பு இருக்கு. அப்போ அவங்க அந்த மருந்தை ஆராயறாங்க, அதுல என்ன இருக்கு, ஏன் இது வந்து எந்த நோயையும் குணப்படுத்த மாட்டேங்குது அப்படின்ற போது உண்மையிலே அது வந்து ஒரு குளிர்பானத்துக்கு இணையானது, அது எந்த விதத்திலும் மருந்து கிடையாது அப்படிங்கிறது அம்பலப்படுது. இப்போ மிகப்பெரிய சந்தை உலகத்துல இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவ சந்தையை கொண்ட நாடு. உண்மையிலே தான். ஒரு சுகர் மாத்திரையா பல ஆயிரம் கோடிக்கு விற்பனை, ஆண்டொன்றுக்கு பல ஆயிரம் கோடி விற்பனை. அதே போல இந்த கரைசலும் பல ஆயிரம் கோடிக்கு விற்பனை ஆகுது. ஒன்றும் இல்லை, நம்ம இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 100 120 கோடிக்கு மேலே இருக்கும். வெறும் 2 கோடி பேர் ஒரு நாளைக்கு அதை வாங்குறாங்கன்னா கூட ஒரு கரைசல் வந்து 30 ரூபாய். 2 கோடி பேர் வாங்குறாங்கன்னா எவ்வளோ ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 60 கோடி. ஒரு நாளைக்கு 60 கோடினா ஒரு மாசத்துக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசத்துக்கே வந்து ஒரு 180 கோடி கிட்ட வந்துடும். ஒரு மாதத்திற்கு 180 கோடினா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட வந்து 2000 கோடி ரூபாய் இந்த கரைசல் மட்டுமே. ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 2000 கோடி ரூபாய் இந்த கரைசல் வந்து பெற்றுக் கொடுக்கும். அவ்வளவு பெரிய ஒரு மருத்துவ சந்தை. இதை எல்லா குளிர்பான நிறுவனங்களும் தயாரிக்குது. இந்த டிராபிகானா போன்ற குளிர்பான நிறுவனங்கள் இந்த ORSL கரைசலை ORSL இவங்க வந்து குளிர்பானம்னு போடுறதில்ல, ORSL போட்டு இதை வந்து பண்றாங்க. 8 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு இந்த மருத்துவர் இதை வந்து தடை செய்திருக்கார். இது மருந்து கிடையாது, இது உட்கொள்ள தகுதியற்றது கிடையாது, இதை உன்னால் எந்த வந்து இன்ஸ்டன்ட் எனர்ஜியும் கிடைக்காது, எந்த உடற்சக்தியும் கிடைக்காது, கூடுதலாக இது உடலுக்கு ஏகப்பட்ட தீங்குகளை ஏற்படுத்தும், அதுவும் குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட பின்விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. கார்ப்பரேட் நிறுவனங்கள் மிகுந்த இந்த நாட்டில் ஒருவன் வந்து ஒரு நிறுவனத்தை எதிர்த்தா கொலை செய்யப்படுறான். ஒரு நிறுவனத்தை எதிர்த்து போராடிய தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடிய 13 பேர் அரசால சுட்டுக் கொல்லப்பட்டான். அந்த நிறுவனம் சுட்டுக் கொள்ளாது, அரசே சுட்டுக் கொள்ளுச்சு, 13 பேரை சுட்டுக் கொள்ளுச்சு. ஆனா இந்தியா முழுக்க வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு ORSL நிறுவனங்கள், பல நிறுவனங்களை எதிர்த்து பல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக இந்த அம்மா இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை பெற்றிருப்பார்கள் என்றால் எவ்வளவு பெரிய போராட்டத்தை இவங்க சந்திச்சிருப்பாங்க. சாதாரணமா விட்டுருப்பாங்களா? உயிருக்கு அச்சுறுத்தலான எண்ணற்ற விடயங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. ஒரு மருத்துவருங்கிறதுனால இதை மிகச்சரியா கொண்டு போயிருக்காங்க. WHO இருக்குல்ல, உலக சுகாதார அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்பு இதை வந்து ஆராய்ச்சி செய்து, அதாவது சாதாரண ORSL விட 10 மடங்கு சர்க்கரை இதில் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்கு. இது வந்து குடிக்கிறதற்கு தகுதியற்றது, இது வந்து 10 மடங்கு அதிகப்படியான சர்க்கரை, இதனால வந்து டயரியா வரும், உடல்களில் புண் ஏற்படும், இதனால பின்விளைவுகள் ஏகப்பட்டது வரும் அப்படின்னு சொல்லி உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கு. நம்மளுடைய கேள்வி, இந்த FSSI இருக்குல்ல, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உணவு பாதுகாப்புத்துறை அமைப்பு, இது எதற்காக இயங்குது?
யாருக்காக இயங்குது அது? அவங்க வந்து ஒரு சான்று கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு பொருளை வாங்குறோம், அந்த பொருளை பார்க்குறோம், இதில் வந்து உண்மையிலே FSSI இருக்குப்பா, சான்று வாங்கினதுப்பா, இதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி கொண்டுறோம். ஒரு மேகிங்க, சாதாரண ஒரு மேகி, அவன் எவ்வளவு பணம் கொடுத்தான்னு தெரியல, அவங்ககிட்ட பணம் வாங்கிக்கிட்டு அந்த உணவை வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்றாங்க, அந்த உணவை தடை பண்ணிடுறாங்க. இது வந்து சரியில்லை, இது வந்து குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு. திரும்ப அந்த உணவை வந்து ஏற்றுக்கிறாங்க, இப்போ சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? ஒரு இருமல் மருந்து, அந்த இருமல் மருந்தை ஒரு மருந்தை ஆராய்ச்சி செய்யாம இது வந்து தகுதியானதா சரியானதா, இதை வந்து குழந்தைகள் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த ஆராய்ச்சி செய்யாம அதை அப்படியே ஏத்துக்கிறது. 24 குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. அந்த அந்த மருந்தை உட்கொண்டு 24 குழந்தைகள் கொல்லப்படுறாங்க. கொன்ற பிறகு உடனடியாக அந்த மருந்துக்கு தடை, அந்த நிறுவனத்தை இழுத்து பூட்டி சீல் வச்சிடும். ஒருத்தவன் வந்து குத்தி கொன்னுட்டோம்னா கொலை, ஒருத்தவனை போய் நேராக குத்தி கொன்னுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் கொலை. இந்த 24 பேரை கொன்றதுக்கு பேரு மரணம், கொலை கிடையாதா? அந்த நிறுவனத்தை இழுத்து பூட்டிட்டா அந்த மருந்துக்கு தடை விதிச்சுட்டா சரியாயிடுமா? இதே போலதான் இப்பொழுதும் நீதிமன்றங்கள் இதை வந்து தடை விதிச்சிருக்காங்க. எத்தனை இவ்வளவு நாட்கள் உட்கொண்டது, பல ஆயிரம் கோடியை சம்பாதிச்சிருக்காங்க. இந்த நிறுவனங்கள் ஏன் இவ்வளவு பெரிய மோசடிகளை செய்தது? ஒரு கேள்வி கிடையாது. அந்த நிறுவனங்கள் மீது எந்த இழப்பீடும் கோரப்படலை. அந்த நிறுவனங்கள் மீது வேற எந்த சட்டத்தையும் சட்ட சிக்கலையும் இந்த அமைப்புகள் ஏற்படுத்தலை. வெறும் தடை. நம்ம இவ்வளவு நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கப்பா, இதுக்கப்புறம் இந்த வந்து மருந்து வந்து இது சரியானது இல்லை, ஒன்றும் உட்கொள்ள தகுதியானது கிடையாது, அதனால இதுக்கு தடை விதிக்கிறோம். இப்போ தடை விதிக்கிறோம். இத்தனை ஆண்டுகளாக மக்களை நம்ப வைத்து ஏமாற்றி அந்த நிறுவனங்களுக்கு என்ன தண்டனை? அதை யாரும் பேசுறதில்லை. அதை இந்த அரசு வந்து முன்னெடுக்கிறதும் இல்லை. அவர்களுக்கு தேவை பணம். இன்னும் இந்த ORSL வேற ஒரு பேர்ல திரும்ப வரும். நான் இன்னைக்கு சொல்றேன், ORSL பேரையே இதுக்கப்புறம் பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் வேறொரு பேரை போட்டு உடலுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்குறோம், உடலுக்கு சக்தியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் இது வரும். இது வரக்கூடாது அப்படின்னு சொன்னா இது போன்று நம்ப வைத்து ஏமாற்றக்கூடிய நிறுவனங்களுக்கு தடை விதிக்கணும். இந்த ORSLக்கு மட்டும் தடை விதிக்கக்கூடாது. இதை வைத்து மோசடி செய்த அந்த நிறுவனங்களுக்கே தடை விதிக்கணும். அந்த நிறுவனத்தின் நிறுவனர் இருக்கார்ல, அவரை சிறைப்படுத்தணும். நீ வந்து மக்களோட உயிரோட விளையாடுறப்பா, மக்களோட உயிர் ஒன்றும் ஒரு விளையாட்டு பொருள் கிடையாது. நீ பணம் சம்பாதிப்பதற்காக, நீ கோடி கோடியாக பணத்திலே புழங்குவதற்காக மக்களுடைய உயிர் ஒன்றும் சும்மா கிடக்கல. அதனால இது போன்று மற்றவர்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னா அந்த நிறுவனரை சிறைப்படுத்தணும். அதை செய்யறதில்லை. தொடர்ச்சியாக இந்த FSSIயின் கீழே இருக்கக்கூடிய உணவு பண்டங்களை நம்ம எந்த அடிப்படையில எந்த நம்பிக்கையில உட்கொள்றதுன்னே தெரியல. ஆனால் உண்மையிலேயே அந்த மருத்துவர், அந்த பெண் மருத்துவருக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகளை சொல்றோம். உண்மை மிகப்பெரிய தியாகி அவங்க, மிகப்பெரிய ஒரு போராளி. அவர்களை எந்த வார்த்தையால சொன்னாலும் அதுக்கு ஈடு இணையே கிடையாது. ஏன்னா மற்ற மருத்துவர்கள் போல மருந்து வந்தது நான் எழுதி கொடுத்தேன் சரியா போச்சு அப்படின்னு போகாம அவங்க நினைச்சிருந்தா அந்த ORSLக்கு விளம்பரம் கொடுக்குறோம் அப்படின்ற பேர்ல பல கோடியை சம்பாரிச்சிருக்கலாம். இந்த எவிடன்ஸை வச்சு அதே நிறுவனங்கள்கிட்ட பேரம் பேசி பல ஆயிரம் கோடியை சம்பாரிச்சிருக்காங்க. எல்லா நிறுவனங்களும் கொட்டி கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஆண்டொன்றுக்கு 2000 3000 கோடி நட்டமாகுதுன்னா எத்தனை கோடி கேட்டாலும் இந்த நிறுவனங்கள் கொட்டி கொடுத்துருக்கும். ஆனால் அதெல்லாம் எனக்கு வேணாம். அந்த உண்மையிலே அந்த அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அழுகுறாங்க, கண்ணீர் சிந்தி, நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற அளவுக்கு கண்ணீர் சிந்தி அவங்க வந்து அவங்க எவ்வளவு வலியை சந்திச்சிருப்பாங்கன்னு பாருங்க. இந்த ஆண்டுகள்ல 8 ஆண்டுகள்ல அந்த தனியார் பெரும் முதலாளிகளால, அரசால, ஏன்னா இவங்களை கைது செய்யாம விட்டதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அவங்க தமிழ்நாட்டில் இருந்திருந்தா எப்போவே அவர்களை கைது செய்து சிறைப்படுத்தியிருப்பாங்க, அவனை கொன்னு குவிச்சிருப்பாங்க. இந்த திராவிட மாடல் அரசு அதை செஞ்சிருக்கும். அவங்க ஏதோ ஹைதராபாத்ல இருந்ததுனால ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். உண்மையிலே அவங்களுக்கு வந்து ராயல் சல்யூட். அவங்களை வந்து உண்மையிலே நம்ம தலை வணங்கணும். எதிர்கால சந்ததி, எதிர்கால குழந்தைகளை, எதிர்கால மக்களை அவங்க வந்து அந்த பாதுகாக்கணுன்ற எண்ணத்துல ஒரு மருத்துவர் உண்மையிலே வந்து மருத்துவம் படிப்பது எதற்குன்னா சேவை செய்வதற்கு அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து மருத்துவர்கள் வந்து கடவுளுக்கு நிகரானவர்கள்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அப்படி ஒரு மருத்துவர், கடவுளுக்கு நிகரான ஒரு மருத்துவர் இருக்கிறார் என்றால் இந்த சிவரஞ்சனி சந்தோஷ் அவர்கள். அவருடைய இந்த செயலுக்கு நம்ம தலை வணங்குறோம், அவங்களை பாராட்டுறோம். உண்மையிலே மருத்துவர்கள் இது போல இருந்தாங்கன்னா, அனைத்து மருத்துவர்களும் இல்லைனாலும் ஒரு பாதி, ஒரு 50% மருத்துவர்கள் பணத்தை நோக்கமாக கொள்ளாமல் இது போன்ற இருந்தாங்கன்னா நம்ம நாட்டை உண்மையிலே நம்ம எதிர்கால சந்ததியினர் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது என்றதை மாற்று கருத்து இல்லை. அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.